Welcome to Kiruthika's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் உளுந்து புட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். கால் பங்கு புழுங்கல் அரிசி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அரிசியை வறுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா அரிசியை பொரிய விட்டு வறுத்து எடுத்துக்குங்க. வறுத்து வச்ச உளுந்து அரிசியெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். உளுந்து அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. பக்குவம் பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா நிற்கணும். இப்போ இதில் தேங்காய் சேர்த்து வேக வச்சுக்கலாம். அரிசி எடுத்த அளவில் சர்க்கரை எடுத்திருக்கோம். சுவைக்கேற்ப சேர்த்துக்குங்க. இப்போ சர்க்கரையை பொடி பண்ணிக்கலாம். அதிலே ஏலக்காவையும் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். மாவு நல்லா வெந்துருச்சு. ஒரு 7 நிமிஷம் வேக வச்சுக்குங்க. இப்போ தேங்காய் சர்க்கரை எல்லாம் சேர்த்துக்கலாம். சூப்பராக உளுந்து புட்டு ரெடி. ரொம்ப ஆரோக்கியமானது உளுந்து புட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.